சென்னை வண்டலூர் வட்டம் பொன்மார் அமைந்துள்ள அருள்மிகு சக்திபுரீஸ்வரர் திருக்கோயில். இந்த வழியாக நான் பல முறை பல பல முறை வந்திருக்கிறேன். இந்த கோயிலுள்ள தரிசனம் செய்ய இயலவில்லை. இன்று பிரதோஷம். இன்று இறைவனை கண்ணார கண்டே தீர வேண்டும் என்ற நோக்கத்தில் வந்து இறைவனை தரிசனம் செய்தேன். இது ஒரு மிக பழமையான கோயில். இது மிக பழமையான கோயில் என்பதற்கு இந்த ஒரு இதுவே எடுத்துக்காட்டு. கற்பகிரகத்தில் இது போன்று காணப்படுவது மிகவும் அரிதாகும். இப்போதான் பிரதோஷக்கான அபிஷேகங்கள் முடிவடைந்துள்ளன. அலங்காரம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அலங்கார ரூபத்தில் இறைவனை தரிசனம் செய்வோம்.